So hi guys, இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sunday சீரீஸில் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி. நம்ம வேறு ஊரில் போய் விளையாட போகிறோம். என்ன வேறு ஊருன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஜெர்சி நம்பர் 45 பொழந்து பொழந்து பொழந்துட்டாப்புல. அவர் சிக்ஸாக பால் உள்ளே வச்சு ஸ்ட்ரெயிட்டில் பொல பொலன்னு பொழக்கிறாரு. நரசநாயக்கன் பாளையம் அந்த இடத்துக்கு நம்ம போய் விளையாட போகிறோம். ஏன்னா போன டைம் வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து விளையாடக்கு வந்தாங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி அவங்க ஏரியாவில் போய் விளையாட போகிறோம். அதுதான் மேட்ரு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி Sunday சீரீஸில் 14ஆம் தேதி விளையாட எடுக்கல. ஆனால் அன்றைக்கி வந்து நம்ம மேட்ச் விளையாண்ட பக்கத்தூரில் அவங்க வந்து ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. நம்ம 2 டைம் தோற்றுட்டோம். ஆனது 2 மேட்ச் தான். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஜெயிச்சிருப்போம் 2 டைமுமே வந்து. அதுக்கு அடுத்து Sunday யில் அப்படியே அவங்க ஆப்பனண்ட்டாக 2 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் 14ஆம் தேதி நடந்தது. 21ஆம் தேதி மேட்ச் நடக்குது. கரெக்டாக லொக்கேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 17 கிலோமீட்டர் நம்ம ஏரியாவிலேருந்து அவங்க ஏரியாவுக்கு போகிறதுக்கு 17 கிலோமீட்ரு. ஓகே கைஸ், வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். நீ போக போக தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவோம். டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 1:30 ஆகி போச்சு. நம்ம போக போக கண்டினியூ பண்ணலாம். ஓகே கைஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Kovai brother. Okay guys, bye. எங்கே காண திரும்பவே இல்லை, திரும்புகிறாங்களா?
2 2 2 2.
கேட்ச் இல்லடா.
டேய்
நீ கேட்ச் வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாடே.
நீ கொஞ்சம் வாய் மூடிட்டு நில்றா.
ரன்னிங்கடா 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 பை.
தெரியலையே.
ஸ்கோர் 6. ஏ ஒல்லாண்டா. ஏய் நரேஷே, டேய் நீ அடிச்சே ஆடு.
கேட்ச் விட்டுட்டாங்க.
நம்ம டீம்லயே அதிக பேஸ் போடுறது அவன் தான்.
கீப்பர் பிடிக்கலனா ஏன் சின்ன சின்ன கீப்பர் பிடிக்கலனா
சாட்ரா
கீப்பர் பிடிக்கலனா 4 தான்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அவ்வளவுதான். இந்த மாதிரி செவர்ல உடஞ்சு போகுது.
ஷாட்ரா.
எங்கடா பாலு? ரன்னிங்கடா ரன்னிங்கடா கௌதா, ரன்னிங்கடா ரன்னிங்கடா கௌதா.
ரன்னிங் ரன்னிங்
ஓவர் ஓவர்.
ஓவர்.
ஸ்கோர் 11. ஸ்கோர் 11. நீ சொல்லவே இல்லடா.
ஆமா, அங்க உட்காராத. அங்க ஏதோ செத்து.
செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால். கமாண்ட்ரா ராய்.
டிஜே மாதிரி.
ஆடி என்னடா மேலே தூக்கி விட்டேன்.
ஏய்
கமான் கமான் ஜாய், குடிச்சதை எடுத்து விட்டு வாங்க. ஓகே
பரவாயில்ல, பேட்டிங்.
பேட்டிங் தான். 2 ஓவர் 3 ஓவர் ரெண்டு இருந்தீங்கன்னா.
Shot shot Jai. Bat out. Out Gautham.
ஏய்.
Shot Jai. Batting பிடிச்சிட்டேன். த்ரோவர். 4.
17.
4 4. Come on Jai. ஆடி
4 4.
Jai, நீ தொட்டு விட்டா மட்டும் போதும் Jai. Come on come on Jai.
Score 24.
Sanjay உட்கார் சஞ்சா.
நீங்க vlog எடுக்கிறீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாது. ஆமா, நீ அவுட் ஆனது இருக்குதாம்மா?
Jai, come on Jai.
ஓடு, என்ன நின்னு அங்க நின்னுட்டு பாத்துக்கிற?
அண்ணனாவது.
கேம்னு வந்தா அண்ணன் தம்பி எல்லாம் இருக்க கூடாதுன்னு தலைவர். நீங்களே இப்படி கேட்டீங்கன்னா பப்பு ஓடுற டைம்னு கூட சொல்லுவேன்.
இவரு என்ன ஃபீல்ட் இங்க இங்க கப்பி வேலிக்குள்ளதான் இருந்தேன்.
இல்ல சார்.
Batting batting.
25, இது ஒன்று 26. கமான் ஜாய், ஒன்னு ஸ்ட்ரைட்ல கிளியர் பண்ணு. எல்லாமே பின்னாடியே ட்ரை பண்ணாத. போடா பேட்டிங்.
நல்லா இருக்குண்ணே. ஷாட். கரெக்டாக மறைச்சிட்டேன்.
50 இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்கோர் 49.
அலெக்ஸ்னா ஸ்ட்ரைட் ஆடுறேன்.
நல்லா ஹைட்டு.
ஏ கோமாளி கிட்டே வேகமா ஓடுறா.
கொத்து போடுறேன்.
கேட்ச்டா விஷ்ணு.
வா, கொத்து போடுற போது போல்டு. வாடா தம்பி.
போல்டு ஸ்டிக் விழுந்து கிடக்குது ஒரு நாள்.
பேட் வந்து போல்டு. ஏண்டா சவுண்டு கேட்ட போயிருக்கேடா.
என்ன இன்சைட் அடிச்சு ஆயிட்டு வரா? இன்சைட் அடிச்சா டேய் ரெக்கார்ட் பண்ணிடாதடா டேய்.
நான் ஜண்டா போட்டானா?
கம்முன்னு சண்டா போடுறேன். சண்டா போடுறவங்களுக்கு வேற வேலை இல்லையே. அவனை ஆடிக்கிறதுக்கு சண்டா போட்டு நான் வந்து போறேன்.
இங்க பாருண்ணா.
இருக்கிற சண்டா. அது பாரு, அங்க அவுட்டு பாரு.
ஆத ஆயோ வழிடாடி.
இது ஸ்ட்ரெயிட் ரெண்டு தூக்குனு வச்சுக்க நட்டையா இங்கேயே வரு. டேய் நட்டா தூக்குடா. எந்த மாதிரி பாத்தியா ஜெய்? ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்குது சிக்ஸ். இதெல்லாம் விளையாடிட்டு கம்மி மேட்ச்ல போய் ஜம்முன்னு விளையாடி அடிக்கிறது.
இங்க பிராக்டிஸ் பண்ணிக்கிறா.
பவுலிங் தான், பேட்டிங் கிடையாது.
இங்க பிராக்டிஸ் பண்ணிக்கிறல்ல.
இல்ல இங்க பிராக்டிஸ் பண்ணிக்கிறான்டாங்கன்னு
அதான் இப்போ அங்க ஆடிக்கிறா.
இப்ப மேன் ஆஃப் the மேட்ச்னா நினைச்சு.
அது எனக்கு போட்டுட்டோம். எப்படி டீம் எப்படி இதா
டேய் ஜீவா பால பார்த்தாருடா டேய்.
ஸ்ட்ரெயிட் பேட் விட மாட்டேங்கிறான்டா. தாஸ்
ஃபுல் டாஸ்.
அவன் சிங்கிள் ஓட மாட்டாரு.
அவங்க எதுல ஸ்ட்ராங்கோ அதுக்கு ஏத்த மாதிரி பால்றா அது. கொஞ்சமாட்டும் கொஞ்சம் தேடி போய் அடிக்கிற மாதிரியாட்டு போடு.
ஷாட்னா சிக்ஸ்னா சிக்ஸ்னா பேட்டிங்னா பேட்டிங்னா 12 தீரா ஜீவா.
அவுட் ஆயிடுவாங்க. அவன் ஓடிடுவான் ஜீவா. அவன் ஸ்டெப் எடுத்து 4 ஸ்டெப்ல ஓடிடுவான். இவன் ஓட மாட்டான். அப்புறம்
மட்டும் போடு. லாஸ்ட் பால் ஆப்ஷன் என்ன வச்சாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு டாட் போடு.
ஷாட்
நகரவே இல்லடா.
கேட்ச் ராஜீவா, சூப்பர் ராஜீவ்.
எதுக்கு பதட்டமா இருக்குது? கேட்ச்னு தானே சொன்னேன்.
அப்படின்னு நல்லா சத்தம் போட்டு பேசியிருக்காங்க.
கமான்டா பேட்டிங் கிட்டே நெல்லுக்கிட்டு சும்மா ஓடி நடிக்காத கிட்டே.
டேய் ரன்னிங்டா, ரன்னிங் ரன்னிங்.
டேய் லூயிஸ் வேற லெவல்டா.
ஆனா போ, ஃபர்ஸ்ட் பால் சுத்துவானே.
ஏய் கம்முன்னு நானாவது சிங்கிளாக தட்டிட்டு வந்துருந்தேன்.
போக வேண்டியதானே, இங்க வந்து உட்காரு.
ஏறி அவரு தான் பெரிய புளுத்தி ஆடுவான்னு சொல்லி. அடே
மச்சி போ மச்சி.
அந்த கலை தான் விட்டுன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமாண்ணா, ஹரிஷ் ரீச் ஆயிட்டான்.
யார் ரீச் ஆனாங்க?
கலை அவுட். ஆ உழுந்துட்டா.
62 ஆச்சு நான் ஒயிடோட.
வா வா ஓடகான்.
விட்டுட்டாரு, பால் விட்டாரு. சூப்பர் மச்சி.
Out out bro.
வாடா தம்பி வா.
யோ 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 தத்தி.
காடோட இது 6 பால் 6 6.
ஷாட்னா.
விஷ்ணு விஷ்ணு மெதுவா மெதுவாடு மெதுவாடு.
ஷாட்னா.
வெளியே போயிடுச்சு பால். அவ்வளவுதான் ப்ரோ.
ஷாட்னா.
ஃபஸ்ட் மேட்சோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 112 சம்திங், அதாவது 10 ஓவரில். அந்த 10 ஓவர் மேட்ச்சை நாங்கள் தோற்றுட்டோம் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. கடைசி ஓவர் போட்டேன், டாட் பண்ணிட்டேன். அவ்வளோதான் கைஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. KOVAI BROTHER. ஏன் ஞாயிற்றுக்கிழமை வந்து கண்டினியூ பண்ணாமல் ஏன் திங்கக்கிழமை கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து ஒரு சம்பவம். அது வந்து நம்ம வர வர விலாகில் கண்டிப்பாக பார்ப்போம். அது இப்போ தான் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டுருக்குது. நம்ம சேனலில் நீங்கள் அந்த விலாகை எதிர்பார்த்துட்டு இருங்க. ஓகே கைஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீ அந்த வீடியோ பார்த்துட்டே இருக்குது.
நான் எத்தனையும் பார்த்து.
சாட்னானா சிக்ஸ்னா.